நண்பர்களுக்கு வணக்கம். இரண்டு விதமான மிரட்டல்களை ஒரே நேரத்தில் நாம் சந்தித்திருக்கிறோம். அதாவது நாம் அப்படின்னு சொல்றது இந்திய மக்களாகிய நாம். ஒரு மிரட்டல் இந்தியாவை நோக்கி ட்ரம்ப் வைப்பது, இன்னொரு மிரட்டல் இந்திய நாடாளுமன்றம் இந்திய ஜனநாயகத்தின் மீது வைப்பது. எது எப்படி இருந்தாலும் அது ரெண்டுமே நம்மைத்தான் பாதிக்கும் அப்படிங்கிறதுனால அது நம்மை நோக்கிய மிரட்டல் அப்படின்னு நான் சொன்னேன். இது என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்ப்போம்.
பாசிசத்துக்கு எதிரான ஸ்டாலின் குரல். விலை ரூபாய் 400 மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படுகிற பொருட்களுக்கு அதிக வரி விதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு செய்தியை முன்னாடியே சொல்லியிருந்தாரு. அதன்படி 25% வரி இந்தியாவிற்கு விதிக்கப்படுகிறது. ட்ரம்ப் 25% வரியை உயர்த்தினா நமக்கு என்னங்க அப்படின்னு பலர் நினைக்கலாம். ஆனால் அந்த வரி அறிவிப்பு வந்த அடுத்த நாளே நாமக்கல்ல முட்டை ஏற்றுமதி அப்படியே ஸ்டாக்னேட் ஆகி போச்சு. முட்டையை வாங்குவதற்கு யார், அதாவது அமெரிக்காவுக்கு செல்லுகிற முட்டை ஏற்றுமதி அப்படிங்கிறது நின்று போச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு லோக்கல் எக்கானமி, ஒரு பெரிய பணம் அங்கிருந்து உள்ள இங்கே வர வேண்டியது அது அப்படியே தடைபட்டு போகும். அதனால் பல்வேறு அந்த பண சுழற்சி ஏற்படாமல் போகும். அதிகபட்சமாக நமக்கு இதனால் என்ன லாபம் கிடைக்கும்? முட்டைகள் அதிகமாக தேங்கினதுனால இங்கே வேணால் முட்டை விலை தற்காலிகமாக குறையலாம் கொஞ்ச நாளைக்கு, ஆனால் தலைகீழாக அது மாறிட போகிறதில்லை. ஆனால் இந்தியாவிற்கு, அதுவும் குறிப்பாக நாமக்கல் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பெரும் தொகை, பெரும் பணம் வராமல் போகிறது, அது தடைபட்டு போகிறது அப்படிங்கிறத பார்க்கும்போது எவ்வளோ பெரிய நடவடிக்கை. சரி, இந்த நடவடிக்கைக்கு பின்னால் இப்போ இந்தியாவை மட்டும் எலிமினேட் பண்ணிட்டு அவர்கள் அல்லது குறைஞ்சபட்சம் அந்த 25%ங்கிறதுக்கு குறைவா எங்களுக்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கு இவர்கள் ட்ரம்ப்கிட்ட பேச முடியும். அதுக்கான தகுதி நாட்டுக்கு உண்டு. அதாவது டிப்ளமேட்டிக் ஆக்ஷன்னு சொல்லுவாங்க, ராஜரீக ராஜதந்திரமான நடவடிக்கை. அப்படிப்பட்ட ராஜதந்திரமான நடவடிக்கை எதையாவது இந்த மோடி அரசு செய்ததா அல்லது செய்ய முடிகிறதா இதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்திலேயே அவர்கள் இல்லை. அமெரிக்கா வந்து நமக்கு நெருங்கிய நண்பன், நாம அமெரிக்கர்களுக்கு நெருங்கிய நண்பன் அப்படின்னு காட்டிக்கொள்கிறார். அதாவது ட்ரம்ப்பும் இவரும் தனிப்பட்ட முறையில் நண்பர்கள், இந்தியா அமெரிக்காவுக்கு நண்பன் அப்படிங்கிற உறவை பாராட்டி கொள்கிறார்கள். சரி, அப்போ நண்பனாக இருந்தால் நீங்கள் அவர்களோடு தானே வர்த்தக உறவை ஸ்ட்ராங்காக வச்சிருக்கணும், அவர்களுடைய பாலிசியை நீங்கள் பின்பற்றிருக்கணும் இல்லையா? கடந்த காலங்களில் நேரு அவர்களின் ஆட்சி காலத்திலிருந்து அவர் வகுத்து கொடுத்ததுதான் அணிசேரா கொள்கை. நீங்கள் ரஷ்யாவோ அமெரிக்காவோ சரியான இடத்தில் அவர்களை நிறுத்தி தேவையான விதத்தில் அவர்களோடு வர்த்தகம் செய்து கொள்வது அப்படிங்கிறது ஒரு லாபகமான நடவடிக்கை. ஆனால் சூழலை பொறுத்தது, ரொம்ப கவனமானது. இந்த வர்த்தகம் அல்லது வேற எந்த உறவாக இருந்தாலும், எந்த ஒரு ப்ராஜெக்ட் நீங்கள் வந்து கையெழுத்து போட்டாலும் இதை கையெழுத்திடுவதற்கு முன்னாடி அந்த சூழல் ரொம்ப முக்கியமானது. ஆனால் கடந்த காலங்களில் நேருவும் சரி, அதற்கு பின்னாடி வந்த நேரு குடும்பங்களில் உள்ள அனைவரும் சரி மிகச்சிறப்பாக அதை பின்பற்றினார்கள். ஆனால் மோடி எப்படி செஞ்சிருக்கிறாரு? அதாவது ரஷ்யாவோடு யாரும் வர்த்தகம் செய்யக்கூடாது அப்படிங்கிற வர்த்தக தடையை ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் சேர்ந்து விதிக்குது. உக்ரைன் போர் காரணத்தை காட்டி ரஷ்யாவோடு யாரும் அண்ணன் தண்ணி புழங்கக்கூடாது, யாரும் பேசக்கூடாது அப்படிங்கிறது மாதிரி ஒரு நாட்டாமை தீர்ப்பை இந்த பெரிய அண்ணன்கள் விதிக்கிறார்கள். சரி, அந்த நேரத்தில் ரஷ்யா குறைந்த விலைக்கு, அதாவது யாரும் எங்களோடு வர்த்தகம் செய்யக்கூடாதுங்கிற ஒரு நெருக்கடி கொடுக்கும்போது குறைந்த விலைக்கு கச்சா எண்ணெயை கொடுப்பதற்கு தயாராக இருந்தது. இதை உடனேயே இந்தியாவில் உள்ள எண்ணெய் நிறுவனங்கள், அதுவும் குறிப்பாக ரெண்டு நிறுவனம், ஒன்று வந்து ரிலையன்ஸ் அந்த சுத்திகரிப்பு நிறுவனம், அது ஒன்று, அதுதான் மிக பெரிய நிறுவனம், அம்பானிக்கு, முகேஷ் அம்பானிக்கு சொந்தமான ரிலையன்ஸ் எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனம் அது. அது போக நயாரா அப்படிங்கிற எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனம், ரெண்டும் தான் 2022க்கு பிறகு பெரிய அளவில் எண்ணெயை ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை மிக குறைந்த அடிமாட்டு ரேட்டுக்கு வாங்கி அதை ரீஃபைண்ட் பண்ணி வந்து மேற்கத்திய நாடுகளுக்கு, குறிப்பாக ஐரோப்பியா மற்றும் அமெரிக்க நாடுகளுக்கு விநியோகம் செய்கிறார்கள். இப்போ இதனால ஐரோப்பா நாடுகள் லாபம் அடைந்ததா அப்படின்னு சொன்னா உண்மைதான். அதுல ஒரு மறைமுகமான லாபம் என்னன்னா, அப்படிப்பட்ட ஒரு எண்ணெய் வரத்து இல்லாமல் இருந்திருந்தால் சந்தையில எண்ணெயின் விலை அதிகமாவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனா இவர்கள் அடிமாட்டு ரேட் மிக குறைவான ரேட்டுக்கு எண்ணெயை வாங்கி மிக அதிகமான ரேட்டுக்கு வித்ததன் விளைவு கிட்டத்தட்ட 2023 அந்த ஒரு வருடத்தில் குறிப்பிட்ட காலகட்டத்தில் மட்டும் ரிலையன்ஸுக்கு கிடைத்த லாபம் 44,000 கோடி ரூபாய். ஒரு மாதத்தில், ஒரு வருடத்தில் குறிப்பிட்ட காலகட்டங்களில் மட்டும். அதற்கு முன்னும் பின்னுமாக நடந்த வர்த்தகம் எல்லாம் பிறகு 2024 நடந்ததை பற்றியெல்லாம் இன்னும் டேட்டா இல்லை. அப்படி பார்த்தீங்கன்னா பல லட்சம் கோடி ரூபாய் ரிலையன்ஸ் அம்பானி கண்டிப்பாக சம்பாதித்திருப்பார். அதே போல நயாரா நிறுவனம் இரண்டாவது பெரிய நிறுவனமாக, ரெண்டே நிறுவனம் தான். அப்போ ரெண்டு நிறுவனங்கள் அங்கோடி வர்த்தக உறவு வைத்துக் கொள்ளுகிறது. இதை தொடர்ந்து இப்போ ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு, 25% வரி விதித்தது மட்டுமல்ல, இந்த நிறுவனங்கள் இவ்வாறு ரஷ்யாவோடு வர்த்தக உறவு வைத்துக் கொண்டதால் இந்தியாவின் மீது பெனால்டி, அதாவது அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இந்தியாங்கிற நாடு வர்த்தகம் பண்ணல. சரி, இந்தியாவில் உள்ள முதலாளிகளில் நிறைய முதலாளிகள் பெரிய அளவில் ரஷ்யாவோட வர்த்தகம் பண்ணாங்களன்னா அதுவும் கிடையாது. குறிப்பிட்ட ரெண்டே ரெண்டு முதலாளி, நான் ஏற்கனவே போன வீடியோல சொன்னேன், அதானியினுடைய குடுமி அமெரிக்காவின் கையில் இருக்கிறது. அது ஹிண்டன்பர்க் அறிக்கையின் மூலமாக ஒரு கேஸா போட்டு அதை கிரீன் எனர்ஜியை பிடிச்சி அவங்க அங்க நெருக்கி வச்சிருக்காங்க. அதனால எப்படி இபிஎஸ் ஓபிஎஸ் போன்றவர்களை எல்லாம் ஒரு கேஸை போட்டு பாரதிய ஜனதா ஒடுக்கி வைத்திருக்கிறதோ அப்படி அமெரிக்கா அதானியை ஒடுக்கி வைத்திருக்கிறது. அதனால் எந்த நிமிஷமும் அதானிக்கு பிரச்சனை வரும். அதனால எந்த ஒரு பிரச்சனையும் எதிர்த்து இந்த நாட்டுக்கு தேவையானது என்று போல்டா பேசுகிற இடத்தில் மோடி இல்லை, அதனால பாஜக இல்லை, அதனால இந்தியாவே இல்லை. நல்லா புரிஞ்சுங்க. அதானியின் சிண்டு அங்கே பிடிபட்டு இருப்பதால் மோடியால எதையும் பேச முடியாது. மோடியால எதையும் பேச முடியாதுன்னா ஒட்டுமொத்த பாஜகவாலையும் பேச முடியாது. அதனால இந்தியாவாலையும் எதையும் பண்ண முடியாது. இப்ப என்ன பண்றாங்க, இப்படிப்பட்ட, அதாவது நீங்க அதிகமான வரி விதிப்பு, அதுபோக பெனால்டி, இது எல்லாம் விதித்ததற்கு எதிராக இது வந்து முறைகேடானது, இது வந்து அநியாயமான நடவடிக்கை அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் இந்தியா விட்டுருக்குது. இது ரொம்ப தப்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே தவிர இதற்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியவில்லை. நீங்க வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய ஜெயராம் ரமேஷ் அவர்கள் இதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அமெரிக்கா இவ்வளவு பெரிய நெருக்கடியை ட்ரம்ப் இப்படி கொடுக்கிறாரு, இதற்கு எதிராக சாலிடா பேசுவதற்கோ எதிர் நடவடிக்கை எடுப்பதற்கோ உங்களால் முடியவில்லை. நீங்க வெளியிட்டிருக்கிற அந்த செய்தி குறிப்பை, அந்த கண்டன அறிக்கையை கூட பெருசாக வலுவாக வேலை செய்யவில்லை. நீங்கள் ராஜ ரீதியாக, ராஜாங்க ரீதியாக தோற்று போயிருக்கிறீர்கள், கையாலாகாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறீர்கள் சொல்லி கடுமையான விமர்சனத்தை காங்கிரஸ் வச்சிருக்கு. நீங்க ஒரு பக்கம் இப்படிப்பட்ட மிரட்டல், இந்தியா மீது ஒரு பெரிய அச்சுறுத்தலை ட்ரம்ப் செய்கிறாரு, அதன் மேல் ஒரு தாக்குதல் நடத்துறாரு, அதுக்கு பின்விளைவா ரெண்டு முதலாளிகள் இருக்காங்க. இது நடந்த அதே காலகட்டத்தில் நீங்க வந்து ஒரு செய்தி, அதுக்கு அடுத்த செய்தி, நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து நீங்க வந்து அமளி செய்து கொண்டே இருந்தால், எதிர்க்கட்சிகள் அமளி செய்து கொண்டே இருந்தால் எந்த சட்டங்களையும் மசோதாக்களையும் நிறைவேற்ற முடியாத நிலை ஆகிவிடும். அதனால் எதிர்க்கட்சிகளின் விவாதத்துக்கு உட்படுத்தாமலேயே நாங்கள் சட்டங்களை பாஸ் பண்ண வேண்டிய தேவை வந்துவிடும் அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகளை பார்த்து மிரட்டல் விடுத்திருக்கிறார் நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு. இப்போ ஒரு பெரிய வேடிக்கை என்னன்னா, எந்த ஒரு சட்டத்தையுமே, மிகப்பெரிய கருப்பு சட்டங்கள் பலவற்றையுமே இந்த மாதிரி அமளிகள் நடக்கும்போது வெளிநடப்பு அவர்களை வெளியில பத்திட்டு அதை காரணம் காட்டியே மோனோவா இவர்கள் மட்டுமே நிறைவேற்றி கொள்ளுகிற செயலைத்தான் கடந்த காலங்களில் செய்திருக்காங்க. நீங்க பல்வேறு சட்டங்கள், CAA இருந்தாலும் சரி, வேற எந்த ஒரு சட்டமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மசோதாவாக இருந்தாலும் சரி, முக்கியமான மசோதாக்களில் எதிர்கட்சிகளின் பதில்களை கேட்டதே கிடையாது, கேட்டாலும் மதிச்சது கிடையாது. அப்போ ஜனநாயகமோ விவாதத்திற்கோ முற்றிலும் முரணான இந்த பாஜக கூட்டம் சொல்லுது, நீங்க அமளி செஞ்சீங்கன்னா, ஒழுங்கா இல்லைன்னா, கத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட கேட்காமலே நாங்க மசோதாக்களை நிறைவேற்றுவோம் அப்படின்னு மிரட்டல் விடுத்திருக்காங்க. எவ்வளவு பெரிய கேவலம் பாருங்க. இந்தியாவை பார்த்து நீங்கள் வைத்திருக்கிற மோசமான ராஜரீக உறவால் அம்பானி அதானிங்கிற ரெண்டு பெருமுதலாளிகளை காப்பாற்றுவதற்காக ஒட்டுமொத்த நாட்டின் பாதுகாப்பையும் அவர்களுடைய வருமானத்தையும், இன்னைக்கு 25% ஏற்றுமதி வரி விதுன்னா யார் மேல விழுது? நாமக்கல் முட்டை கம்பெனிகள், சாதாரண சிறு உற்பத்தியாளர்கள், அவர்கள் தலையில கொண்டு போய் அந்த 25% விழுது. அது மறுபடியும் எங்க தாக்கத்தை ஏற்படுத்தும்? ரோட்ல தாக்கத்தை ஏற்படுத்தும், மக்கள் மத்தியில் பணப்புழக்கத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் 25% வரி. ஸோ இப்படி நீங்கள் அதை எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு முடியாத அளவிற்கு நடந்து கொள்கிறீர்கள். யாரு? எஜமானர்கிட்ட. அதே இது உங்களுக்கு கீழாகவோ உங்களால் கட்டுப்படுத்த முடிந்த இடத்தில் அவ்வளவு அதிகாரமாக மிரட்டல் விடுக்கிறீர்கள். இப்ப இந்த ரெண்டு மிரட்டலையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்கு. ஒன்று இந்தியா மீது வெளியிலிருந்து வருகிற மிரட்டல், இன்னொன்று இந்தியாவுக்குள்ளேயே பாஜக வைக்கிற மிரட்டல் எதிர்கட்சிகள் மீது. அது எதிர்கட்சிகள் மீது அல்ல, இந்திய ஜனநாயகத்துக்கு விடுக்கப்படுகிற மிரட்டல். இப்ப இந்த ரெண்டு மிரட்டலையும் நாம ஒரே நேரத்துல சந்திச்சுக்கிட்டு இதனால் ஏற்படுகிற பின்விளைவுகளையும் ஏற்று சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இது மிசா காலத்தை விட கொடிய மிக நெருக்கடியான காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி அப்படிங்கிறத தான் நாம புரிஞ்சுக்கிட வேண்டியிருக்குது.
கலைஞரின் இளைஞர்களுக்கு வழிவிடுவோம். விலை ரூபாய் 250 மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.